ஜெய் சர்க்குருநாதா. பாபாவுடைய பரமபக்தியும் ஜெகத்மாதாவும் அன்னை ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாய் அம்மா வாழ்ந்த புனிதமான ஷாலா அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து அடியேன் காட்ட போகிறேன். அடுத்த மாதம் நவம்பர் சாய்ராம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்னையினுடைய 109வது வருஷ ஆராதனா உற்சவம், அதாவது மகாசமாதி ஃபங்க்ஷன் வந்து ஷிரடி சேத்திரம், இந்த புனிதமான சேத்திரத்தில் சாய்நாதருடைய திருவுள்ளத்தின்படி நடக்க இருக்கு. ஆகையினால அம்மா வாழ்ந்த இடத்த வந்து நிறைய பக்தர்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த இடத்த வந்து உங்களுக்கு காட்டுறேன். சாவடி தெரியுதுலையே, அதுதான் சாவடி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது ஹனுமன் மந்திர் இப்போ நான் காட்டுறது. அடுத்ததாக சாவடி திருப்புறம் பாருங்கள். சாவடிக்கு ஆப்போசிட்டில் இதான் சாவடி, நல்லா பார்த்துக்குங்க. இந்த சாவடிக்கு ஆப்போசிட்டில் அப்துல் பாபா காட்டேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்க. இப்போ காட்டுறேன் பாருங்க. அப்துல் பாபா காட்டேஜ். இந்த அப்துல் பாபா காட்டேஜ் தான் இதோ பாருங்க, அப்துல் பாபா காட்டேஜ், சாய் மகாபக்த அப்துல் பாபா காட்டேஜ். இந்த காட்டேஜுக்கு பேக் சைடில் தான் பாபாவினுடைய பரமபக்தியும் நம்ம அம்மாவும் வாழ்ந்த புனிதமான ஷாலா இருந்த இடம். இருந்த இடம் மாதிரியே இல்லை பாருங்க. அதுதான் ஒரு சின்ன வருத்தம், சரிங்களா? இந்த கடையெல்லாம் தெரியுதுங்களா? அந்த கடைக்கு பேக் சைடில் சின்ன ஒரு ஷெட்டு தெரியுது பாருங்க, சின்னதாக ஷெட்டு தெரியுது பாருங்க. இந்த பவித்திரமான இடத்துல தான் அன்னை ராதாகிருஷ்ணமாயனுடைய ஷாலா இருந்தது. இங்கே இருந்தபடிக்கு தான் நம்ம குருநாதனுக்கு ஓடி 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 24 மணி நேரமும் ஓயாது சேவை புரிந்து பாபாவுடைய இந்த புனிதமான சேத்திரத்துக்கு சமஸ்தானத்தையும் தன் பக்தியினால கொடுத்து இந்த பாரத தேசத்துக்கே புனிதத்தையும் மகத்துவத்தையும் சேர்த்த அன்னை வாழ்ந்த புனிதமான ஷாலா இருந்த இடம் இதுதான். அது என்னுடைய ஞாபகார்த்தமாக ஷிரடி சேத்திரத்தில் எதுவும், அதாவது அன்னை திருநாமத்தில் எதுவும் இல்லை. ஆனால் அன்னையினுடைய ஞாபகார்த்தமாக இந்த ஷிரடியே இருக்குங்கிறத அடியன் சத்தியபூர்வமாக சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய ஷிரடி சேத்திரம் அன்னையினுடைய பக்தியினுடைய பூர்வாங்க சங்கல்பத்தினால உருவான புண்ணிய சேத்திரம். ஆகையினால நான் எப்போ இங்கே வந்தாலும் இந்த இடத்துக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுறது அடியனுடைய வழக்கம். அம்மா மேலே உங்களுக்கு ஒரு பக்தியோ ஸ்ரத்தையோ நல்ல பக்தை அப்படின்ற ஒரு எண்ணமோ இருந்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நமஸ்காரம் மட்டும் அம்மா அப்படின்ற ஒரு நமஸ்காரம் மட்டும் செய்தீங்க அப்படின்னா அந்த அன்னையினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு அடியவருடைய அனுகிரகம் தான் நமக்கு பரமாத்மனான சாய்நாதர் மேலே பக்தியை கொடுக்கும். அடியார்களுடைய அந்த அந்த வழி மார்க்கம்தான் நம்மளை வந்து பாபாவுடைய திருவடியில் கொண்டு போய் சேர்க்குங்கிறத யாரும் மறந்துட வேண்டாம். ஆகையினால இதுதான் அன்னை ராதாகிருஷ்ணமாயி வாழ்ந்த ஷாலா. சாவடிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அப்துல் பாபா காட்டேஜ் பேக் சைடில் தான் அம்மா வாழ்ந்த இடம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. ஜெய் சர்க்குருநாதா.